ஐயோ இவரா, இவர் பயங்கரமான ஆளாச்சேப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் ஸ்ரீலங்கன் cricket டீமோட இன்டரிம் கோச்சா Sanath Jayasuriya வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் ஸ்ரீலங்கன் cricket டீமோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. ஓடிஐ வேர்ல்டு கப்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்காதனால சாம்பியன்ஸ் டிராபிக்கு கூட அவங்களால குவாலிஃபை ஆக முடியல. சரி, டி டுவெண்ட்டிலயாவது மாசான பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லயும் குரூப் ஸ்டேஜ்லயே வந்து வெளியே போயிட்டாங்க. இதனால இப்ப ஸ்ரீலங்கன் cricket டீமை திரும்ப பில்ட் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்திருக்காங்க. இப்ப அடுத்து வந்து ஸ்ரீலங்கா இந்தியா கூட டி டுவெண்ட்டி ஓடிஐ சீரிஸ் வந்து விளையாட போறாங்க. அடுத்து இங்கிலாந்து கூட டெஸ்ட் சீரிஸ் வந்து விளையாட போறாங்க. அதனால இந்த சீரீஸ்ல எல்லாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்க ஸ்ட்ராங் டீம் தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்திருக்காங்க. இதனாலதான் இந்த சமயத்துல ஸ்ரீலங்கன் cricket போர்டு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா Sanath Jayasuriya வந்து இன்டரிம் ஹெட் கோச்சா வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அதனால இவங்களோட கோச்சுக்கு அண்டர்ல ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்றத பாக்குறதுக்கு ரொம்பவே ஆவலா வந்திருக்கு. ஏன்னா Sanath Jayasuriya பொறுத்த வரைக்கும் கோச்சா அவர் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு தெரியல, ஆனா பிளேயரா இந்தியாவுக்கு எதிரா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு, இந்தியாவை எப்படிலாம் கதற விடுவாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். மத்த மேட்சஸ்ல அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலனா கூட கரெக்டா இந்தியாவுக்கு எதிராக விளையாடும் போது மட்டும் சரியான ஃபார்முக்கு வந்துருவாரு. மனுஷன் சூப்பரான அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாரு. இப்படி இருக்கிற சமயத்துல கரெக்டா இந்தியா கூட சீரீஸ் விளையாடும் போது Sanath Jayasuriya வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அதனால இவங்களோட ஹெட் கோச்சுக்கு அண்டர்ல ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். உண்மையிலே நம்மளோட ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு டேலண்ட் இல்ல அப்படின்லாம் வந்து சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா நம்ம ஸ்ரீலங்கன் cricket டீம்ல இருக்கிற எல்லா பிளேயர்ஸுமே ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதே மத்தீசா பத்திரானெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிஎஸ்கே காண்டி விளையாடும் போது அவர் பவுலிங் போட வந்தாலே மத்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாத்துக்குமே அள்ளு விட்டுரும். நுவான் துசார் ஆகட்டும் எல்லாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஆனா ஸ்ரீலங்கன் cricket டீம்ல இருக்கிற பிரச்சனை என்னன்னா ஒவ்வொரு மேட்ச்லயும் ஒவ்வொரு பிளேயர்ஸ் தான் வந்து விளையாடுறாங்க. எல்லா பிளேயர்ஸும் சேர்ந்து டீமா கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. எல்லா பிளேயர்ஸும் சேர்ந்து டீமா கான்ட்ரிபியூஷன் கொடுத்து எல்லாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஸ்ரீலங்கா வந்து போன ஆசியா கப்புக்கு முந்தின ஆசியா கப் வின் பண்ணாங்க பாத்தீங்களா, அது மாதிரி நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இனிமேல் வரப்போற மேட்ச் எல்லாமே வந்து வின் பண்ண முடியும். அதனால வந்து இப்ப ஸ்ரீலங்கன் cricket டீமை வழி நடத்துறதுக்கு நல்ல ஒரு கோச் வந்து தேவைப்படுது. அதனாலதான் சரியான ஆளா பார்த்து Sanath Jayasuriya வந்து போட்டிருக்காங்க. இவர் வந்து என்ன மாதிரி ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து பில்ட் பண்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே சமயத்துல ஓடிஐ வேர்ல்டு கப் முடிஞ்ச உடனேவே Sanath Jayasuriya வை ஸ்ரீலங்கன் cricket டீமோட கன்சல்டன்டா வந்து போட்டாங்க. ஸ்ரீலங்கன் cricket டீம்ல தேவையான விஷயங்களை வந்து இவர் வந்து பண்ணணும், டீம் செலெக்ஷன் அப்ப இவருக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்தா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இவரை வந்து கன்சல்டன்டா வந்து போட்டாங்க. ஆனா என்னதான் கன்சல்டன்டா போட்டாலும் பிளேயர்ஸ் கூட அந்த அளவுக்கு மிங்கிள் ஆக முடியாது இல்லையா? இப்போ வந்து ஹெட் கோச் அப்படின்றப்ப Sanath Jayasuriya வந்து ஸ்ரீலங்கன் cricket டீமை பில்ட் பண்றதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணணுமோ அதை அவராவே வந்து முடிவெடுத்து வந்து பண்ணலாம். இதனால ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதனாலதான் ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன விரும்புறாங்கன்னா, Sanath Jayasuriya பிளேயரா விளையாடும் போது எப்படி இந்தியா வந்து கதற விட்டாரோ அதே மாதிரி ஹெட் கோச்சா வந்து ஸ்ரீலங்கன் cricket டீமை நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க வச்சு இந்தியாவை வந்து வீழ்த்தணும். இந்தியா மட்டும் இல்லாம அடுத்து எல்லா மேட்சையுமே வந்து வின் பண்ணணும். அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கன் cricket டீமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு காலத்துல ஸ்ரீலங்கா எப்படி இருந்த டீம், ஆனா இப்ப பாருங்க ஸ்ரீலங்கன் cricket டீமோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. பழைய டீம் மாதிரி ஸ்ரீலங்கா மாறணும் அப்படின்றதான் ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸோட ஆசையா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்தியாவுக்கு எதிரான சீரீஸ்ல ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.